நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். இதே வெளிநாட்டு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அர்மேனியா. இந்த அர்மேனியா கண்ட்ரி போகிறவங்களுக்கும் அங்கே உள்ள இருக்கிறவங்களுக்கும் அங்கே காசு கொடுத்து ஏமாந்தவங்களுக்கும் காசு கொடுத்து ஏமாற போகிறவங்களுக்கும் தான் இந்த பதிவு. காசு கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம காசு கொடுத்து ஏமாற போகிறவங்களுக்கு நான் அந்த பதிவு முக்கியமாக நீங்கள் விளங்கிக்கணும். அர்மேனியாங்கிறது அங்கே உள்ள மணி வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ரூபா கொடுத்தா அவன் மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபா நமக்கு அவன் கொடுப்பான். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுக்கங்க. அங்கே சேல்ரி வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேபர்ஸ் ஒர்க்குக்கு அதிகபட்சம் ஒரு முப்பதனாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதனாயிரம் ரூபா இந்திய காசுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏஜென்சி உங்களை ஏமாற்றி இங்கேருந்து அழைச்சிட்டு போவான். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அவன் பொன் மொழி வார்த்தைகள்லாம் அப்படியே கூறுவான். உங்களுக்கு அப்படியே அப்படியே இந்த காதில் அப்படியே அல்வா ஊ அப்படியே இந்த சொல்கிறாங்க அந்த தேன் ஊற்றுற மாதிரி ஊற்றுவான் அந்த காதில். தயவுசெய்து இதை கேட்டு ஏமாறாதீங்க. தயவுசெய்து உங்களுக்கு அங்கே ஆயிரத்தி ஐநூறு டாலர் ரெண்டாயிரம் டாலர் வேலை அப்படின்னு சொல்லுவான். அங்கே அந்த அளவுக்குலாம் அங்கே ஒர்த்து கிடையாது. அந்த அளவுக்கு அங்கே வேலையும் கிடையாது. உங்களுக்கு அதிகபட்சம் அந்த இந்தியா காசுக்கு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் கொடுப்பாங்க லேபர்ஸ்க்கு. அதனால அங்கே நீங்கள் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணி தயவுசெய்து போகாதீங்க. புரியுதுங்களா? நீங்கள் அப்படி போகணுன்னு ஆசைப்பட்டால் சொந்தமாக நீங்கள் விசா போட்டு போகலாம். அதுக்கான விசா ஸ்டேட்டஸை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த விசா ஸ்டேட்டஸ் இப்போ நீங்கள் அர்மேனியாவுக்கு போகணுன்னா நீங்கள் டூரிஸ்ட் விசாவில் போய்ட்டு அங்கே நீங்கள் ரெசிடென்ஸ் பர்மிட்டு எடுக்கலாம். ஒன் இயருக்கு ரெசிடென்ஸ் பர்மிட் அந்த நாட்டில் கொடுப்பான் உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. உங்களோட பேங்க் பேலன்ஸ் ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் போதும். ஐயாயிரரூபா ட்ராவல்ஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விசா போட்டு கொடுப்பான். அந்த ட்ராவல்ஸ் டாக்குமெண்ட் என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நல்லா கேட்டுக்குங்க. உங்களோட பாஸ்போர்ட்டு, ஒரு லட்ச ரூபாய்க்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, ஓகேங்களா? உங்களுக்கு up and down ticket, itinerary ticket, அதுக்கப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் ரூம் புக்கிங். இதை நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு அர்மேனியன் டூரிஸ்ட் விசா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மாதத்துக்கோ ரெண்டு மாதத்துக்கோ நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க விசா கொடுப்பான். அந்த விசாவை எடுத்துகிட்டு நீங்கள் அங்கே ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ளைட் சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போட போகிறீங்க, அப் அண்ட் டவுன் டிக்கெட் போகிற அதிகபட்சம் ஒரு அப் அண்ட் டவுன் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ள ஏர் அரேபியா, ஃப்ளை துபாய், ஸோ இந்த மாதிரி டிக்கெட்லாம் ஆஃபரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் ரூபாயில் டிக்கெட்டு கிடைக்கும். ஐயாயிரரூவா விசா சார்ஜஸ், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் நீங்கள் போய் அர்மேனியாவில் இறங்கிடலாம். அங்கே அர்மேனியாவில் இறங்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் ரூம் எடுத்துகிட்டு அந்த வாடகை பத்திரத்தை வச்சுட்டு நீங்கள் இங்கே கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அங்கேயும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பர்மிட் கொடுப்பான். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ரெசிடென்ஸ் பர்மிட் போடலாம். வெறும் அறுபதனாயிரம் ரூபாய் காசு இந்தியா காசில் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ரெசிடென்ஸ் பர்மிட் பண்ணலாம். உங்களோட டோட்டல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ரெசிடென்ஸ் பர்மிட் வாங்கிடலாம். அதை வாங்கிட்டு நீங்கள் அங்கே வேலை செய்யலாம், அங்கே வேலை எடுக்கலாம். அங்கே பெரிய போலீஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, உங்களை பிடிச்சோன்னே உங்களை அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்படிலாம் அங்கே கிடையாது. நீங்கள் இருக்கிற வரைக்கும் இருக்கலாம். உங்கள் அப்படியே நீங்கள் வந்து இல்லீகலாக ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வரும்போது ஏர்போர்ட்டில் ஒரு பத்தாயிரூவாலேருந்து பதினஞ்சு ரூபா இண்டியா இந்தியா காசுக்கு பத்தாயிரரூவாலேருந்து பதினஞ்சாயிரரூவா இந்தியா காசு நீங்கள் ஃபினால்ட்டியாக கட்டிட்டு நீங்கள் இந்தியா வரலாம். எதுக்குன்னு அந்த வார்த்தையை உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை ஏஜென்சி அங்கே அழைச்சிட்டு போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சொல்லி ஏமாத்துறான். அங்கே உள்ள அந்த ஒயிட் பீப்புள்ஸையும் அந்த ஸ்னோவையும் காட்டி உங்களை ஏமாத்துறான். நீங்கள் அதில் ஏமாந்து போகிறீங்க. ஸோ அது பெரிய கண்ட்ரி, அங்கே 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 போனால் நம்ம அப்படி இருக்கலாம், இங்கே அப்படி இருக்கலாம், அங்கேருந்து நம்ம ஃப்ரான்ஸ் போயிடலாம், அங்கேருந்து நம்ம ஜெர்மன் ஓடி போயிடலாம், அங்கேருந்து வேறு நாட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவை தயவுசெய்து காணாதீங்க. நீங்கள் அங்கே போய் உங்களை ஏஜென்சி ஏமாற்றி அந்த நாலு அஞ்சு லட்ச ரூபாயை அவன் ஏமாற்றி அவன் பாக்கெட்டில் போட்டுப்பான். அவன் உங்களுக்குன்னு செலவு பண்ணக்கூடிய காசுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எண்பதாயிரரூபா செலவு பண்ணுவான். ஒன் இயருக்கு ரெசிடென்ஸ் பர்மிட் போட்டு கொடுத்தா. அதுவும் அந்த ரெசிடென்ஸ் பர்மிட்டே உங்களுக்கு போட்டு கொடுக்கலன்னா இப்போ அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியன்ஸ் எத்தனை பேர் தெரியுமா இந்தியன் எம்பசிக்கு போயிட்டு அந்த இந்தியன் எம்பசி ஹெல்ப் பண்ணி திருப்பி அவங்கள ரிட்டன் இந்தியாவுக்கு டிக்கெட்டு போட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. உங்களுக்கு போகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக உங்களுக்கு இருபத்தையாயிரரூவா செலவு பண்ணி அவன் அழைச்சிட்டு போய் உங்கள்கிட்ட இருந்து நாலுலேருந்து அஞ்சு ஆறு லட்ச ரூபா வாங்குறான். அவன் இஷ்டம், அவன் என்ன நினைக்கிறானோ மனசில் என்ன தோணுதோ அந்த லட்ச ரூபாயை அவன் உங்கள்கிட்ட சொல்லுவான். ஆனால் அங்கே செலவு பண்ணக்கூடிய காசு அவன் இருபதுலேருந்து இருபத்தையாயிரரூவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு விசா போட்டு உங்களை அழைச்சிட்டு போயிடுவான். அங்கே வேலையும் எடுத்து கொடுக்க மாட்டான். ஏன்னா அவங்கள ஒரு மாதம் ரூமில் போட்டு அடைப்பான். அவன் ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் எடுக்க மாட்டான். ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் எடுப்பான். எடுத்துக்கொண்டு ஒரு குடோனில் போட்டு அடைப்பான். அங்கே உங்களுக்கு ஸ்டவ் வாங்கி கொடுப்பான், அரிசி வாங்கி கொடுப்பான், எல்லாம் வாங்கி கொடுப்பான். ஒரு மாதம் உங்களை சமைக்க விடுவான். நீங்களும் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு ஆ ஓகே இதில் இந்த இடத்துல வேலை கிடச்சிட்டா அப்படி இப்படின்னு உங்களை வெளியில் விட மாட்டான். ஒரு மாதத்துக்கு கழிச்சு அந்த ஏஜென்சி என்ன செய்வான், அவனோட செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவன் இந்தியா வந்துடுவான், இல்லை வேறு எங்கேயாவது ஒரு நாட்டுக்கு போயிடுவான். உங்களை அங்கே மாட்டி விட்ருவான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வழியே கிடையாது. இந்தியன் எம்பசியில் தான் நீங்கள் போய் நிற்கணும். அவங்க டிக்கெட்டை போட்டு உங்களுக்கு இங்கே அனுப்புவாங்க. இந்த நடுவில் நீங்கள் கொடுத்த ட்ராவல்ஸு காசு, நீங்கள் கொடுத்த ஃபீஸு நாலு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, ஆறு லட்ச ரூபா, எந்த ஏஜென்சியில் எவ்வளோ கொடுத்தீங்களோ அந்த அப்படியே உங்களுக்கு லாஸ். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கே ஒர்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த டூரிஸ்ட் விசாவில் போங்க, அங்கே போய் ரெசிடென்சி பர்மிட் எடுங்க, நீங்கள் வேலை பாருங்கள். அங்கே அதிகபட்சம் உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பதாயிரரூவா தான் சம்பளம் கொடுப்பான். இதுதான் அங்கே உள்ள ஒரிஜினாலிட்டி லேபர்ஸ்க்கு. தயவுசெய்து பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. அந்த கண்ட்ரியை பற்றி நான் உங்களுக்கு இன்னமும் சொல்கிறேன். அது ஒரு கிறிஸ்டின் கண்ட்ரிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன், ஓகேங்களா. அங்கே வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப அதிகம், ஜென்ஸுங்க ரொம்ப கம்மி. ஜென்ஸுங்க மேக்ஸிமம் வேலைக்கு போக மாட்டாங்க, லேடிஸுங்க அங்கே வேலைக்கு போவாங்க. எல்லாருமே வேலைக்கு போவாங்க லேடிஸ் பார்த்தீங்கன்னா, புரியுதுங்களா. தொண்ணூறு வயசு வரைக்கும் அவங்க வேலை செய்வாங்க. அது ஒரு நல்ல நாடு, கிறிஸ்டின் நாடு, நல்ல நாடு. நீங்கள் அங்கே போய் பார்க்குறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு, அங்கே ஸ்டேபிள் பண்ணுறதுக்குலாம் ஓகே. ஆனால் வேலை செய்கிறதுக்கு அது தகுந்த நாடு கிடையாது. தயவுசெய்து கொடுத்து காசு கொடுத்து ஏமாறாதீங்க. இது என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சிக்கிறவங்க புரிஞ்சிக்கிங்க. இல்லை நான் காசு கொடுத்து ஏமாற போகிறேன் அப்படின்னா அது உங்களுடைய டிசிஷன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.